மன்னார்குடியிலிருந்து திருச்செந்தூர் செல்லும் வகையில் புதிய அரசு பேருந்து சேவையினை தொழில்துறை அமைச்சர் டி ஆர் பி ராஜா கொடியசைத்து தொடங்கி வைத்தார். திருவாரூர் மாவட்டத்திலிருந்து தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூருக்கு ஏராளமான பக்தர்கள் நேரடி பேருந்து சேவை இல்லாததால் அவதியடைந்து வந்தனர். திருச்சி மதுரை வழியாக இவர்கள் அதிக தூரம் பயணிக்க வேண்டியிருந்தது. இந்த நிலையில் மன்னார்குடியிலிருந்து பட்டுக்கோட்டை சென்று கிழக்கு கடற்கரை சாலை வழியாக திருச்செந்தூர் செல்லும் வகையில் புதிய அரசு பேருந்து சேவையினை மாநில தொழில்துறை அமைச்சர் டி ஆர் பி ராஜா துவக்கி வைத்தார். இந்த பேருந்து மன்னார்குடியிலிருந்து தினசரி இரவு எட்டு நாற்பது மணிக்கு புறப்பட்டு பட்டுக்கோட்டை, அதிராம்பட்டினம், சாயல்குடி, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருச்செந்தூர் சென்றடையும். திருச்செந்தூரிலிருந்து காலை ஒன்பது நாற்பது மணிக்கு புறப்பட்டு அதே வழித்தடத்தில் மன்னார்குடி வந்தடையும். பேருந்து கட்டணம் இருநூற்று பதினைந்து ரூபாய் என்பது குறிப்பிடத்தக்கது. அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அமைச்சர் டி ஆர் பி ராஜா கூறுகையில், ஜனநாயகத்தில் பிரச்சினை என்றால் அதை எதிர்த்து முதல் குரலை எழுப்பி வருவது தமிழகத்தில் திராவிட நாயகன் தமிழக முதலமைச்சர்தான். ஜம்மு காஷ்மீர் பிரச்சினை தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த பணி உள்ளிட்ட பல்வேறு பிரச்சினைகளில் முதலில் குரல் எழுப்பி வருகிறார். பாராளுமன்றத்தில் தமிழகத்தினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் எண்ணிக்கை குறையப் போகிறது என்று முதலில் குரல் எழுப்பி வருவது முதலமைச்சர் என்றும், நிச்சயமாக ஒன்றிய அரசு கொண்டு வந்துள்ள வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த பணியிலிருந்து அனைத்து பிரச்சினைகளும் காப்பாற்றப்படும். மகத்தான மக்கள் பணியை, ஜனநாயக பணியை ஆற்றி வருகிறார் தமிழக முதலமைச்சர். தமிழகத்தில் திமுக தொண்டர்கள் விழிப்புடன் இருப்பதால் இன்று ஜனநாயகம் காப்பாற்றப்பட்டு வருகிறது. இதனால் இந்தியாவில் ஜனநாயகத்தை காப்பாற்றக்கூடிய தலைவராக தமிழக முதலமைச்சர் இருக்கிறார். அதிமுக நண்பர்களுக்கும் வாக்குரிமையை சேர்த்து காப்பாற்றப் போவது திராவிட நாயகன் தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின். தமிழகத்தில் திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு மன்னார்குடியிலிருந்து ஆன்மீக தலம், சுற்றுலா தலங்களுக்கு சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட்டு வருவதாக தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் போக்குவரத்து கழக மேலாளர் ராஜேந்திரன், மன்னார்குடி நகர்மன்ற தலைவர் மன்னை சோழராஜன், போக்குவரத்து கழக மேலாளர் சிதம்பரகுமார் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
பிரச்சனை என்றால் அதை எதிர்த்து ஒரு முதல் குரலை எழுப்புவது என்றுமே திராவிட நாயகன் நமது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தான். தொடர்ந்து பல்வேறு நேரங்களில் ஜம்மு காஷ்மீர்ல பிரச்சனை இருந்தாலும் சரி, இல்ல நம்ம ஊர்லயே இப்போ இன்னைக்கு இருக்க இந்த எஸ்ஐஆர் பிரச்சனையா இருந்தாலும் சரி, எதுவா இருந்தாலும் முதல் குரலாக திராவிட நாயகன் அவர்கள் குரல் தான் எழும்புகிறது. அவர் அன்றே சொன்னதை போல குறிப்பாக டீலிமிட்டேஷன் என்ற ஒரு மிகப்பெரிய கொடூரமான ஒரு விடயம் நடக்கப் போகிறது. தமிழ்நாட்டுக்கு கிடைத்துள்ள அந்த முப்பத்தி ஒன்பது பாராளுமன்ற உறுப்பினர்கள் குறைய குறையக்கூடிய ஒரு பேரபாயம். பாராளுமன்றத்தில் தமிழக தமிழர்களின் குரல் குறைவாக ஒலிக்கக்கூடிய ஒரு பேரபாயம் உள்ளது என்பது என்று சொன்னதும் நமது மாண்புமிகு திராவிட நாயகன் முதலமைச்சர் அவர்கள் தான். எஸ்ஐஆர் குறித்த விழிப்புணர்வை கையில் எடுத்து முதல் முதலாக இந்திய அளவில் ஒரு குரல் எழுப்பியதும் நமது திராவிட நாயகன் அவர்கள் தான். அவர் சொன்னதை போலவே இப்போ பீகார்ல நடந்த தேர்தலில் பல குரல் குளறுபடிகள்லாம் நடந்திருக்குங்களா எல்லா கட்சியினரும் சொல்றாங்க. பொதுவாக எல்லாருமே ஓப்பனா பேசுறாங்க, உங்களுக்கு எல்லாம் நல்லா தெரியும். ஆனால் திராவிட நாயகன் அவர்களது ஆட்சியில், குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகத்தின் இந்த அரவணைப்பில் இருக்கும் தமிழ்நாடு நிச்சயமாக இந்த எஸ்ஐஆர் பிரச்சனைகளிலிருந்து காப்பாற்றப்படும். ஏனென்றால் தமிழ்நாடு முழுக்க அனைத்து பூத்துகளும் இது வரைக்கும் உலகத்திலேயே எந்த ஒரு அரசியல் இயக்கத்துக்கும் இல்லாத ஒரு மிகப்பெரிய ஒரு விடயம் என்னவென்றால், ஒவ்வொரு பூத்லையும் ஒரு பிடிஏ பூத் டிஜிட்டல் ஏஜென்ட் வந்து அமைத்து ஒரு மகத்தான தேர்தல் பணியை, மகத்தான மக்கள் பணியை, மகத்தான ஜனநாயக பணியை ஆற்றியிருக்கிறார் திராவிட நாயகன் அவர்கள். நாங்கள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பூத்லையும் நம்ம திராவிட முன்னேற்ற கழகத்தின் பிஎல்ஏ டூ எல்லாருமே உட்கார்ந்து அவங்க பணிபுரிகிறாங்க. பிஎல்எஸோட ஒரு ஒரு நாளும் கேட்டு அறிந்து கொள்கிறார்கள், எல்லாருக்கும் படிவங்கள் சரியா போதான்னு கேட்டறிகிறாங்க. ஆனா ஆனாலும் நிறைய இடத்துல நிறைய குளறுபடிகள் வந்திருக்காங்க. எனது அருமை அண்ணன் மாண்புமிகு அமைச்சர் பிடிஆர் அண்ணன் அவர்கள் ரொம்ப சிறப்பாக இது குறித்து பேசியிருக்கிறார், ரொம்ப சிறப்பாக அது குறித்து எடுத்து எடுத்துக் கொண்டிருக்கிறார். எஸ்ஐஆர் வேணான்னு சொல்றதுக்கு நாங்க ஆளு கிடையாது, அது வந்து நாங்க வேணாம்னு நாங்க எந்த இடத்துலையும் சொல்றோம். ஆனா அது சரியான விதத்தில் செய்ய வேண்டுமே. எந்த ஒரு முன்னே முன் முன்னேற்பாடுகளும் இல்லாமல் முப்பதே நாட்களில் பல கோடி மக்களுக்கு எப்படி நீங்க செய்ய முடியும்? இது வந்து அதுதான் நிரூபணம் இருக்கு. இப்ப இன்ஃபேக்ட் நேத்து முந்தா நேத்து எபிக் நம்பர் வச்சு நீங்க தேடலாம்னு சொல்லிட்டு ஒரு ஒரு ரெண்டு நாளுக்கு முன்னாடி அந்த அந்த நம்ம ஆன்லைன்ல போனீங்கன்னா வெப்சைட்ல இருந்துச்சு, எபிக் நம்பர் வச்சு தேடலாம் அப்படின்னு இருந்துச்சு. நே முன்ன முன்ன நேத்தா முந்தா நேத்து வந்து அதை எடுத்துட்டாங்க. பட் நான் உடனே அது ஒரு ட்வீட் போட்டேன், எக்ஸ் தளத்துல ஒரு பதிவு போட்டேன். அதுக்கப்புறம் தேர்தல் ஆணையத்தை என்ன பண்றாங்க, இல்ல ஒரு டெக்னிக்கல் பிரச்சனை ஆயிடுச்சு, அதனால அது எடுத்து இல்லாம இருந்துச்சு, சரி பண்ணிட்டோம்னு சொல்லிட்டு சாயங்காலம் சரி பண்றாங்க. அப்ப நாங்க விழிப்பா எல்லாத்தையும் பார்க்க வேண்டியதா இருக்கு. மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தொடர்ந்து எங்களை வந்து வலியுறுத்திட்டே இருக்கிறதுனால, திராவிட முன்னேற்ற கழகத்தின் தொண்டர்கள் எல்லாம் ரொம்ப விழிப்பா இருக்கிறதுனால இன்று தமிழ்நாட்டில் ஜனநாயகம் காப்பாற்றப்படுகிறது. இதனால் எதிர்காலத்தில் இந்தியாவிலும் ஜனநாயகத்தை காப்பாற்றக்கூடிய ஒரே ஆளாக மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இருக்கிறார். நாங்க தொடர்ந்து விழிப்போடு இருந்து வருகிறோம். நாளை கூட, நாளை காலை அறிவாலயத்துல நமது எங்களது சட்டத்துறை சட் நமது அணியை சார்ந்த Advocates விங்க வந்து அவங்க என்ஆர் இளங்கோ அண்ணன் தலைமையில ஒரு மிகப்பெரிய ஒரு கூட்டம் நடக்க நடக்க இருக்கிறது.
N R Elango N R Elango.
அவர் வந்து இன்னும் அடுத்த கட்டமாக என்னெல்லாம் பிரச்சனை வரக்கூடும் எஸ்ஐஆர் மூலம் என்ற ஒரு விழிப்புணர்வு கூட்டத்தை நடத்தவிருக்கிறார். அதில் சட்டத்துறை சார்ந்த சட்ட நமது லீகல் விங்கை சார்ந்த நமது நண்பர்களும், அதே போல வழக்கறிஞர் அணியை சார்ந்த நண்பர்களும், நமது IT wing தோழர்களும், திமுக திராவிட முன்னேற்ற கழகத்தின் தகவல் தொழில்நுட்ப தோழர்களும் கலந்து கொள்ள இருக்கிறார்கள். இன்னும் அதை கொண்டு வந்து அடுத்த கட்டமா நாங்க இங்கே எங்ககிட்ட இருக்கிற பிடிஎஸ்க்கெல்லாம் சொல்ல போறோம். மீண்டும் மீண்டும் சொல்றேன், அதிமுக நம்பருக்கும் நண்பர்களுக்கும் சேர்த்து அவர்களது வாக்குரிமையும் சேர்த்து காப்பாற்ற போ காப்பாற்ற போவது திராவிட நாயகன் மாண்புமிகு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தான். ஆன்மீக பயணத்துல இப்ப ஆரம்பிச்சிருக்கோம். அறுபடைக்கும் முதல்ல அனுப்பிச்சு ஆகணும்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சரி, இப்ப நம்ம சென்னை வரைக்கும் நம்ம திருவள்ளூர் வரைக்கும் போற பேருந்தை வந்து திருத்தணிக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணலாம் கேட்டிருக்காங்க. அதெல்லாம் முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அதனால ஆறு மணிக்கும் நம்ம மன்னார்குடியிலிருந்து பேருந்துகள் நிச்சயமாக வெகு விரைவில் இயங்கும் என்ற நம்புகிறேன். அடுத்த கட்டமாக எல்லா இடத்துக்கும் இணைப்புகள் நிச்சயமா போடும். ஏன்னா இது மட்டும் தான் திருவாரூர் மாவட்டத்திலே ஏ கிரேட் பஸ் ஸ்டாண்ட் வந்து நம்ம பஸ் ஸ்டாண்ட் தான். நிச்சயமா நிறைய ஊருக்கு கனெக்ஷன் இருக்கு.